வணக்கம் and welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா நொண்டி மனசு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அம்மா, எனக்கு புது பேனா வேணுமா? மிஸ் பால் பென் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏண்டா மணி என்னாச்சு? ஸ்கூலுக்கு நேரமாகல? ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் ஞாபகம் இருக்கா? இந்நேரத்துக்கு எந்த கனடா திறந்திருக்கும்? இந்த பேனா இன்னைக்கு வேணுங்கிற விஷயத்த நேத்து ராத்திரி சொல்லி தொலைச்சிருந்தா கூட 9 மணியானாலும். சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து வந்தவன் வாயில் என்ன கொழக்கட்டையை அடைச்சிருந்தது? முண்டம் தடி முண்டம் கத்தினேன் நான். வேறு எந்த திசையிலும் திருப்பிவிட முடியாத பொங்கும் உணர்வுகளுக்கு குழந்தைகள் சரியான வடிகால்கள். அழுத்தம் திருத்தமாக பாபு சொன்னபோது பற்றி கொண்டு வந்தது எனக்கு. அப்பனை போலவே பிள்ளை, மனிதாபிமானம் இல்லா பூண்டுகள். இந்த பூண்டுகளை அப்படியே வேரோடு பிடுங்கி எரியணும் போல துடிப்பு, ஒரு வெறி, கும் என்று உடம்பு முழுவதும் பரவிய ஒரு வெம்மை, என்னால் தவிர்க்க முடியாத ஒன்று. உங்க பேனாவை கொடுங்க, பாபு தீர்மானமாக சொன்னான். நான் ஆபீஸ்லயே வச்சுட்டு வந்துட்டேன். உனக்கு பேனா இன்னைக்கு சாயந்தரம் கட்டாயம் வரும். உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாதா? சின்ன வயசிலேயே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. என்னால முடியாது, தீர்மானமாக அவன் சொன்னபோது அந்த முகத்தை பார்த்தேன். என் பார்வையின் கொடூரம் தாங்காமல் அவனும் விழித்தான். என்னடா முழிக்கிற? மொழிய தோண்டிடுவேன் ராஸ்கல். நான் தான் சாயந்தரம் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல. நானே வாங்கிக்கிறேன், பாபு முரண்டு பிடித்தான். உனக்கு நல்லது கெட்டது பார்த்து வாங்க தெரியாது. நானே வாங்கி வர்றேன். நான் கேட்கறாப்புல பேனாதான் வேணும். சொல்லி தொலை. வெறுப்போடு அவனை பார்த்தேன். பாவத்தின் சின்னம் 50%, இன்னொன்று 50% வெளியே விளையாடப் போய்விட்டது. பகிர்ந்து பிரிக்கப்பட்ட சாபக்கேடுகள், டெவில்ஸ். மனதுக்குள் ஹிஸ்டரிக்காக கத்தி தீர்த்தேன். வெளியில் இருந்து பார்த்தால் உள்ளே இங்கு இருக்கிறது தெரியணும். சப்பை நிப்பு கூடாது, அடுக்கினான் பாபு. மனதின் இறுக்கம் முகத்தை சவக்களையாக்க ம் என்று உருமிவிட்டு தட்டை எடுத்து டோக்கென்று வைத்தேன். பாவம் தட்டு வாயிருந்தால் ஒரு தடவை அழுதிருக்கும்.
உன் பிள்ளைட்ட காஞ்சிண்டு என்னையே மோதரேன்னு சண்டைக்கு வந்திருக்கும். இட்லி வச்சிருக்கேன், தின்னுட்டு கிளம்பு. தயிர் சாதத்தை டிஃபன் சம்படத்தில் அடைத்து அவன் முன்னே கொண்டு வைத்தேன். சாயந்தரம் மறக்காம பேனா வாங்கிட்டு வாங்கம்மா. ஓடிவிட்டான் பாபு. சமையல் உள் அமர்க்களங்களை ஏற கட்டிவிட்டு ஹாலுக்கு வந்தேன். இந்த கொழா மாத்திரை ஒரு நாளைக்கு 2 போட்டுக்கணுமா? மெல்ல இழுத்தார் என் மாமியார். ஆமா, நறுக்கு தெரித்தாற்போல் சொன்னேன். யார் மூஞ்சியையும் ஏறிட்டு பார்க்க பிடிக்கவில்லை. கண்ணாடியில் தெரியும் என் முகம் உட்படத்தான். இன்னியோட மருந்து தீந்துடும், சாயந்தரம் வர்றப்ப வாங்கிண்டு வர்றையா? ஏன் உன் பிள்ளைய கேள, வாங்கிண்டு வரானா பார்க்கலாம். ஊர் சுத்துறதுக்குன்னு ஒரு ஓடுகாலி பிள்ளைய பெத்து வச்சிருக்கு. கட்டிண்டு அழறதுக்கு நான் வந்து மாட்டிண்டேன். நொண்டி மனசு சண்டி பண்ணியது. வாங்கிண்டு வர. வாய் பதில் சொன்னாலும், ஏண்டிம்மா என்ன கேக்குற, மாத்திரை இல்லாம போனா போகட்டுமே என்பது போல் ஒரு வெறுப்பை உமிழும் ஒரு பார்வை கண்ணிலிருந்து அலை பாய சட்டென்று பார்வையை தாழ்த்தி கொண்டேன். வெறுப்பு மின்னலடித்து விட்டால் பாதிக்கப்படுபவள் எதிராளியும் தானே. மனிதாபிமான பயத்துடன் கண்கள் தரையை நோக்கி தாழ்ந்தன. பாவம், உடம்பு மனசு இரண்டும் ஒடுங்கி போய்விட்டிருந்தன. தெம்பும் திடமுமாக இருந்த நாளில் நெருப்பாய் வார்த்தைகளை அள்ளி கொட்டினவள்தான் இவள். முதுமை என்ற ஒன்று தனக்கு வராது என்று நினைத்திருப்பாள் அப்போது. டின் டின்னாக பட்சணமும் டஜன் டஜனாக பழமும் வாங்கி குவித்திருந்தாலும் ஒன்றை கூட உபசாரத்துக்காக நீட்டாத மாமியார். பார்த்து பார்த்து தீபாவளிக்கு சின்னாளம்பட்டு புடவை வாங்கிய மாமியார் உடம்பு சரியில்லை என்று கேள்விப்பட்டவுடன் பதறி ஓடி வந்த தகப்பனிடம், அவளுக்கு என்ன உடம்புக்கு, வாத்து போட்டா நன்னா 4 தோசை நறுக்குன்னு திங்கறா என்ற மாமியார் திமிரடங்கி சொல்லடங்கி அடித்து போட்ட பாம்பாய் ஆன போது இவர்களிடம் இரக்கம் காட்டணுமாம். நாட்டு பெண்தான் பொல்லாதவளாச்சே, இவர்களிடம் நல்ல பெயரா? முடியவே முடியாது. நொண்டி மனசு சும்மா சறுக்கி விழுந்து கொண்டிருந்தது. ஆனால் இத்தனை அழுகிய எண்ணங்களும் மனசிலேதான். வாயை திறந்து 2 வார்த்தை கேட்க மாட்டேன். கேட்டதற்கு பதில் கடமையான வேலைகள், எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை. இது ஒரு கடுமையான தபஸ், எந்த இலட்சியமும் இல்லாத தபஸ். நெருப்பு கங்குகளை விழுங்கி விழுங்கி இந்த வாழ்க்கைக்கு சீக்கிரமே ஒரு முடிவு வராதான்னு இறைஞ்சும் தபஸ். முடிவை வரவேற்க தயார் செய்து கொள்ளும் நிலை. என்ன செய்தாலும் கடமைக்கு அழறா. அவ அம்மானா அன்பா ஆசையா செய்ய மாட்டாளா? எதை கேளு, நறுக்கு தெரிச்சாப்புல ஒரு பதில். அந்த பேச்சில் அதன் தொனியில் என்னால் அவளை புரிஞ்சுக்கவே முடியல. கடைசி காலத்துல இவ கைய எதிர்பார்த்து நிக்கணுங்கிறது தான் எழுத்து.
ஒரு நாள் பிள்ளையிடம் குற்ற பத்திரிகை வாசித்துக் கொண்டிருந்தாள் மாமியார். அதையும் நான் அலட்சியமாக மனசில் போட்டு கொண்டேன். ஆனால் எண்ணங்கள் மட்டும் மனசில் புழுங்கிக் கொண்டுதான் இருந்தன. அவ்வப்போது சீராட வரும் நாத்தனார்கள் கிண்டி கொடுத்துட்டு போறப்ப, போய உன் பெண்ணிடம் போயிரேன், நான் தான் உனக்கு பிரியமா செய்யலைங்கிறையே. மனசு நொடிக்கும். ஆனால் வாயை திறக்க மாட்டேன் நான். அம்மா, ஆசைக்கே உன்னை 4 நாள் கொண்டு வச்சுக்கலாம்னா அது கூட முடியல. அவர் குணம் ஒரு மாதிரி. அவ அவ அம்மாவைத்தான் அழைக்க வச்சுண்டு சீராடணுங்கிறா. தழுக்காக பேசிவிட்டு போகும் பெண்கள் தனிமையில் இவர்கள் பேசுவதை கேட்க நேர்ந்த போது இவ்வளவுதானா என் மனசு நொடித்தது. பானு, உங்க அம்மாவை வேணா ஒரு மாசம் கொண்டு வச்சுக்கலாமா? ஒரு மாறுதலா இருக்கும். மாப்பிள்ளை சந்துரு கேட்க, பேசாம இருங்கண்ணா, உங்களுக்கு தெரியாது. இவ குணத்துக்கும் மடி ஆச்சாரத்துக்கும் யாரால செய்ய முடியும்? வீட்டோட கூப்பிட்ட குரலுக்கு வேலைக்கு பொண்ணு இருக்கா, அண்ணாவும் மன்னியும் கை நிறைய சம்பாதிக்கிறா, வச்சுக்கிட்டுமே. இங்கிருந்து அழைச்சுண்டு போய் கொண்டு விட ரூபாய் 200 ஆகும். ரயில்வேக்காரன் என்ன உங்க மாமனாரா? பானு கிசு கிசுத்து முணுமுணுத்தாள். இவர்களின் குணம் வெளிச்சம் போட்டால் நிழலாகி காட்டி கொடுத்து விடுமே. நான் விலகிக் கொண்டேன். இரவு பசிக்கு ஓடி வரும் புருஷன், கைப்பு மிஞ்சிய வாழ்க்கையில் கையாலாகா தனத்துடன் நான். ஓ வாழ்க்கை, இதன் அர்த்தம் என்ன? ஏன் அகராதியில் இதற்கான அர்த்தத்தை போடவில்லை? எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து வறண்டு போன வாழ்க்கை பாலையில் பசுஞ்சோலைகள் இல்லையா? நானும் பெண், நானும் ஒரு தாய். இதமும் பரிவும் எனக்கும் சொந்தம்தான். பாபுவின் குறு குருவென்ற விழிகளை மெத்தென்று சந்தித்து, பாபுமா வாடா ராஜா, பாபுக்கு என்ன வேணும்? சின்ன குரலில் கேட்டு, ஓகே மம்மி அழகாக அவன் தலையசைத்து சிரிக்கும்போது கண்ணில் பின் மனசில் தேக்கி முத்தமழை பொழிந்து அவனுக்காக அழகாக ட்ரெஸ் பண்ணி கை கோர்த்து கொண்டு கடையில் போய் கோன் ஐஸ் வாங்கி கொடுத்து அவன் அதை சுவைப்பதை பார்த்து சந்தோஷப்பட்டு மனம் குளிர எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? குழந்தைகள் பூக்கள் கொடுமையான சொற்களும் சச்சரவும் மிகுந்த வீட்டில் குழந்தைகளின் மன வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. என்னால் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பு செலுத்தப்படாத குழந்தைகள் சபிக்கப்பட்டவை. நானும் முயற்சி செய்கிறேன். எதற்கு? அன்பு செலுத்து. நான் பெற்ற குழந்தைகளிடம் அன்பு செலுத்த முயற்சிக்கிறேன். ஸ்வீட்டாக பேசி இதமாக அணைத்து மெத்தென்ற பேச்சால் அவர்கள் வேதனையை ஒற்றி எடுக்க முயற்சிக்கிறேன். அவன் என்ன கேட்டுவிட்டான்? ஒரு பள்ளியில் படிக்கும் சிறுவனின் சராசரி தேவையைத்தான் அவன் வற்புறுத்தினான். வானத்தை வில்லாக வளைத்து நட்சத்திரமாக அணிவிக்க சொல்லி கேட்கலையே.
எனக்கு என்ன இப்படி ஆத்திரம் வருகிறது? இது என்ன காம்ப்ளெக்ஸ்? எந்த விதமான இன்ஹிபிஷனும் இல்லாமல் என் முன்னால் துல்லியமாக அன்பு செலுத்த முடியவில்லை. ஏன்? மனசு விசும்பி துடித்து அடங்கியது. சாயந்தரம் அலுவலகத்தில் இருந்து கிளம்பி பாரிமுனை வழியே நடந்து பார்த்து பார்த்து அவன் கேட்டபடி அருமையான பேனா ஒன்றை செலக்ட் பண்ணி அதில் பாபு என்ற அவன் பெயரை பொறித்து எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். இன்னைக்கு வீட்டுக்கு போனவுடன், பாபுமா இந்தாடா கண்ணா, நீ கேட்ட பேனா, how do you like மா என்று ஆசையுடன் கொடுக்க வேண்டும். தேங்க்யூமா என்று கண்கள் பளிச்சிட அவன் சொல்லும்போது வெல்கம்மா என்று பதில் சொல்லி பச்சையும் நீலமுமாய் விதவிதமான கலர்களில் என் மனம் காகித சங்கிலிகளாய் எண்ணங்களை பின்னிக் கொண்டு போயிற்று. பல்லவன் போக்குவரத்தின் விரைவில் காற்றில் அவை மெல்ல ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தன. ஆனால் இவையெல்லாம் எத்தனை நேரத்துக்கு? தெருவில் நுழையும் போது மனசு சட்டென்று ஃப்ரீசரில் வைத்த தண்ணீராய் இறுகியது. சுலபமாய் உடைத்து எடுக்க முடியாத ஐஸ் கட்டியாக. உள்ளே நுழைந்தவள் செருப்பை உதறினேன். ஜன்னல் கதவை அடைத்து விட்டது போல் மனதின் சாளரங்கள் ஓங்கி சாத்திக் கொண்டன. பல்லவன் போக்குவரத்தில் வந்தபோது காற்றில் அசைந்த காகித சங்கிலிகள் பீய்த்து கொண்டு பறந்தன. வாங்கி கொண்டு வந்த பேனாவை சோஃபாவில் போட்டேன். கூடவே வண்ண வண்ண நிறத்தில் மாத்திரைகள். ஓடி வந்த பாபு, ஐயா பேனா, புது பேனா சட்டென்று எடுத்து கையில் வைத்து அலங்காரமாக பார்த்து அதில் தன் பெயரை பார்த்தவுடன் ஒரு குதி குதித்து மை சிமிழ் விழிகள் விரிய thank you mummy சொன்னபோது welcome மான்னு சொல்ல குரல் வரவில்லையே. முகத்தை திருப்பிக் கொண்டேன். ஏன் எனக்கு கிடைக்காத ஒன்றை, நான் அனுபவிக்காத ஒன்றை, எதிர்பார்த்து ஏமாந்த ஒன்றை என்னால் தர முடியலையோ? நொண்டி மனசு சண்டித்தனம் பண்ணுகிறதே. இதை நிமிர்த்தி சரி செய்ய எந்த கட்டையை பொருத்துவது? என் இயலாமை என்னை பலவீனமாக்க மூன்றாக மடிந்து முகத்தை புதைத்து கொண்ட போது ஒரே இருட்டாக இருந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.